Welcome to cinema update. இன்னைக்கான அப்டேட்டிங்கில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அஜித்துக்கு அப்புறம் அந்த சத்யஜோதி ஃபிலிம்ஸை வந்து காப்பாற்றியது நம்ம விஜய் சேதுபதி. அஜித் சாருடைய படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா விஸ்வாசம் சொல்லலாம். இந்த விஸ்வாசம் வந்து எனக்கு தெரிஞ்சு 2010க்கு அப்புறம் எல்லா படத்துடைய ஆயுசு நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் தான் இருக்குது, அதை தாண்டி போகிறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம அஜித் சார் நடித்த படம் அந்த விஸ்வாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-55 நாள் வரைக்கும் ஓடுனது. அந்த டைமில் ரஜினி சாருடைய பேட்டை படமும் வந்திருந்தது. ஆனால் பேட்டையை தாண்டி ரொம்ப நாள் ஓடின படம், ரொம்ப வசூல் செய்தது தமிழ்நாட்டில். பேட்டை வந்து இந்திய அளவில் ஒரு பெரிய வசூல் எடுத்தது. ஸோ எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தை தயாரித்தது சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தான். அவங்களுக்கு தல அஜித் மூலியமாக ஒரு பெரிய வருமானம் கிடைச்சது. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க படம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷை வச்சு 3 படங்கள் பண்ணாங்க. அந்த படத்துக்கு தான் வந்து 150 கோடி அட்வான்ஸ் வாங்கி அந்த வீட்டையே கட்டினார் போயஸ் கார்டனில். அது எல்லாமே வந்து ரொம்ப ஆவரேஜ். பட்டாசு, அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் மில்லர், இப்படி நான் 3 படங்கள் பண்ணார். 3மே வந்து பெரிய அளவில் ஒன்றும் போகலை. அதுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப நாள் கழித்து நம்ம விஜய் சேதுபதியை வச்சு இந்த படம் தலைவன் தலைவியை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து இந்த படத்தை வந்து நிராகரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு தான் பாண்டியராஜ் வந்து இந்த படத்தை சத்திய ஜோதி ஃபிலிம்ஸ்க்கு வந்து சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த கதை வந்து ஓகே ஆயிருக்கு. படமும் வந்து எதிர்பார்த்த ஒரு நல்ல கலெக்ஷன் கிடச்சிருக்கு. பாண்டியராஜ் வழக்கமாக வந்து அந்த குடும்ப உறவுகளை மையப்படுத்தி தான் படம் பண்ணுவார். பார்த்தீங்கன்னா இந்த படமும் வந்து விஜய் சேதுபதிக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துருக்கு. மகாராஜாவுக்கு அப்புறமேட்டுக்கு விஜய் சேதுபதிக்கு வந்து இந்த படம் வந்து ரொம்பவே கை கொடுத்துருக்கு. ஒரு குடும்பங்கள், ஃபேமிலி ஆடியன்ஸு இவங்க எல்லாருமே போய் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இந்த படம் இருந்தது. காமெடியும் சரி, யோகி பாபுவும் வந்து கலக்கியிருந்தார். அதே போல் நித்யா மேனன், இப்படி எல்லாருடைய ஆக்டிங்குமே வந்து சூப்பராக இருந்தது. படம் ஃபுல்லாக காமெடியை பேஸ் பண்ணி தான் அந்த கணவன் மனைவிகள் எதுக்கு பிரிஞ்சாங்க, அப்புறம் எப்படி ஒன்று சேர்றாங்க, அந்த மாதிரியான விஷயங்களை பேசியிருந்தாங்க. இது கூட வந்து மாரிசன் படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. மாரிசனே வந்து ரொம்ப சூப்பரான ஒரு படம். படத்தில் வந்து நம்ம வடிவேல் தான் ஹீரோ. ஃபகத் பாசில் வந்து ஒரு சைடு கேரக்டர் தான் பண்ணுறாரு. இத்தனைக்கும் இது மலையாள டைரக்டர் இயக்குன படம் தான். ஆனால் வடிவேல் சும்மா சொல்லக்கூட இந்த படத்தில் ஃபைட்லாம் பண்ணியிருக்காரு. படம் ரொம்ப தரமான ஒரு படம், உலக சினிமா அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு படம். இது ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மலாக போகும். செகண்ட் ஹாஃப் பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத நிறைய விஷயங்களை உள்ளே வச்சுருந்தாங்க. பட் ஆனால் அந்த படம் வந்து வசூல் வந்து படத்தோடைய பட்ஜெட் வந்து ஒரு 15 கோடினா இது வரைக்குமே படம் ரிலீஸ் ஆகி ஒரு 4 கோடி தான் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. தரமான படங்கள் ஓடாது, அதுதான் வந்து இயற்கை நீதி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் கண்டிப்பாக டைம் கிடைச்சா அந்த மாரிசன் படம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது படம். அதே போல் இது கூட வந்து ஹரிஹர வீரமல்லு அப்படின்னு ஒரு படம், தெலுங்கு படம். அங்கே சூப்பர் ஸ்டாராக இருக்கிற பவன் கல்யாணுடைய படம் அது. டெபுட்டி சிஎம்மாக வேறு இருக்கார். அந்த படம் வந்து நல்லா தான் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஓகேவாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சொதப்பி விட்டாங்க. ராஜமௌலிக்கு அப்புறம் இப்போ ஒரு பிரம்மாண்டத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப 4-5 வருஷமாக அந்த படம் வந்து தயாரிப்பதில் இருந்து இப்போ தான் வந்திருக்கு.
ஏஎம் ரத்னம் சூர்யா மூவிஸ் அவங்க தான் வந்து எடுத்திருக்காங்க. அதாவது அவர் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி, டெபுட்டி சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த படத்தோட ஷூட் ஆரம்பித்தாச்சு. படம் ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவரே ஒரு பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு. என்னென்னா, அவர் சிஎம் ஆனதுக்கப்புறம் பிஜேபியோடைய சப்போர்ட் இருந்தனால என்ன பண்ணிட்டாரு, கதையை மாற்ற சொல்லியிருக்காரு. அதாவது கோகினூர் வைரத்தை தான் திருடுற மாதிரியான கதை, அதை விட்டுட்டு வேறு மாதிரி கதையை மாற்றுங்க, இந்துக்களுக்காக நான் போராடுற மாதிரி வைங்கன்னா அந்த டேரக்டர் வந்து விட்டுட்டு போயிட்டார். அதுக்கப்புறமேட்டுக்கு ஏஎம் ரத்னத்தோடைய பையன் வந்து ஜோதி கிருஷ்ணா, தமிழில் கேடி ஒரு 2-3 படங்களை அவர் பையனை தம்பியை வச்சே பண்ணியிருந்தார். அவர் தான் வந்து அந்த படத்தை எடுத்து வந்திருக்காரு. எதுக்கு சொல்கிறேன்னா, செகண்ட் ஹாஃப் வந்து சம்மந்தமே இல்லாத வேற ஒரு கதையில் படம் ஓடிக்கிட்டு இருக்குது, இந்துக்களுக்காக இவர் போராடுற மாதிரி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா வைரம் திருடுறவன் அந்த கோகினூர் வைரத்தை திருடி வரதுக்காக அனுப்பி விட்றாங்க, அவர் போய் இந்துக்களுக்காக போராடிக்கிட்டு இருப்பார். சரி, அதனால என்ன ஆச்சு அப்படின்னா ஃபஸ்ட் ஹாஃபும் செகண்ட் ஹாஃபும் வேறு வேறு கதையால் ஓடுறதுனால அந்த படமும் ஃப்ளாப் ஆகிடுச்சு. அப்போ இந்த ரன்னிங் ரேஸில் ஜெயிச்சது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவி தான். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு இது வந்திருக்கு, Madharasi படத்தோடைய அந்த ப்ரோமோ, சாங் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அது அப்படியே பார்த்தீங்கன்னா AR Murugadoss படம் தான் இது. அவர் எப்படி இதுக்கு ஒத்துக்கிட்டாருன்னு தெரில அந்த ப்ரோமோவுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் படத்துக்கு பண்ண அதே கான்செப்டை கொஞ்சம் மாற்றி தூசி தட்டி பண்ணியிருக்காங்க. அதாவது நெல்சன், அனிருத், Sivakarthikeyan 3 பேருமே வந்து இந்த டாக்டர் படத்துக்கு பண்ண விஷயந்தான் இது. அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த ப்ரோமோ வீடியோ பார்க்குறதும் அப்படி தான் இருக்குது. I think 31 அது வந்து ரிலீஸ் அந்த பாட்டு. அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே யோசிச்சிருக்கலாம், வேறு மாதிரி ஏதாவது கான்செப்ட் வச்சு யோசித்து பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க பண்ணியிருக்கிறது வந்து அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க. ஏற்கனவே சிக்கந்தர் வந்து இதில் பண்ணியிருந்தார் ஹிந்தியில், AR Murugadoss Salman கானை வச்சு ரொம்ப பெரிய ஃப்ளாப்பு. அவர் பண்ண எல்லா படமே தர்பார் கடைசியில் அவுட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு சர்க்கார் அதுவும் அவுட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சிக்கந்தர் பண்ணியிருக்காரு. சிக்கந்தருமே வந்து ரொம்ப ஃப்ளாப் தான். அங்கே ரொம்ப அடிமட்ட ரேஞ்சுக்கு போயிடுச்சு படம். இது Sivakarthikeyan ஐ காப்பாற்றி விடுமா அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய சந்தேகம். ஏன்னா இது விஜய் சார்கிட்ட சொன்ன மாதிரி சொல்கிறாங்க, பட் அது சொன்னாரா இல்லையா அப்படின்னு தெரியல. அந்த Salambala Song அதை வந்து கேட்க நல்லா இருக்குது. ஆனால் அனிருத் வந்து இன்னும் அடுத்த பாட்டெலாம் எப்படி போட்டிருக்காருன்னு தெரியல. பாடல்களை தாண்டி படம் வந்து ஓரளவுக்கு பேசும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் இந்த படம் ஓடலை அப்படின்னா இவருடைய AR Murugadoss உடைய கேரியரே மொத்தமாக காலி. ஏன்னா தமிழில் வந்து எந்த ஒரு பெரிய ஹீரோவும் அவருக்கு கால் ஷீட் கொடுக்க விரும்பலை. ஏன்னா ரஜினி, விஜய் அவங்கள முடிச்சு விட்டார். அதுக்கப்புறம் ஹிந்திலையும் யாரும் கொடுக்க போகிறதில்ல. இந்த பக்கம் எஸ்கே மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தார். தெலுங்கில் வந்து ஆல்ரெடி முடிச்சு விட்டார். நம்ம சிரஞ்சீவிகாரை வந்து ஸ்டாலின்னு ஒரு படம் பண்ணி முடிச்சு விட்டார். அதுக்கப்புறமேட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் கிட்டத்தட்ட நம்ம ஊர்லேயே தான் அந்த படம் கொஞ்ச நாள் ஓடுனுச்சு. தெலுங்கில் வந்து 2 நாள் 3 நாளில் ஒன்று எடுத்துட்டாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு தான் நடிச்சிருந்தார். அதனால் இதுக்கப்புறம் இது ஓடலைன்னா அவருடைய கரியரே காலி தான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஓடணும். ஏன்னா இங்கேருந்து ஹிந்தியில் போய் சாதித்த டைரக்டர்ஸ் ரொம்ப கம்மி. அதில் வந்து நம்ம AR Murugadoss உம் ஒருவர். பார்ப்போம் அவருக்கு அது படம் கை கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறத. கூலி கூலி படத்தை பற்றின அப்டேட்டுகள் வந்து இப்போ ஒன்று கொடுத்துருக்காங்க. 2ஆம் தேதி வந்து ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதில் வந்து இவர் நம்ம லோகேஷ் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த படத்துக்கு டீசர்லாம் நான் ரிலீஸ் பண்ண போகிறதில்ல, ஸ்ட்ரெயிட்டாக படம் பார்க்க வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இப்போ டீசர் விட போகிறதா வந்து அந்த படக்குழு சொல்லியிருக்காங்க. 2ஆம் தேதி அதை விட போகிறதா. 2ஆம் தேதியிலேருந்து எத்தனை ஒரு 10 நாள் இருக்குது. டீசர் விட்டால் தான் ரசிகர்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். டீசர்லாம் இல்லை அப்படின்னா ஒரு பிளாங்காக போய் படம் பார்க்க மாட்டாங்க. அது இன்னும் ஏன்னா எதுக்கு டீசர்னால் படத்தோடைய பப்ளிசிட்டிக்கு தான். இப்போ படக்குழு பார்த்தீங்க அப்படின்னா தினமும் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதமாகவே அவங்க வந்து தொடர்ந்து கண்டினியூவாக வீடியோஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது படத்துக்கான ப்ரொமோஷன் அந்த வேலைகள் போயிட்டு இருக்குது. இதில் வந்து டீசர் கொடுக்கலாம். இது ஏன்னா இதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டேன், அதை வந்து தேவையில்லாத அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல தேவையில்லை. அதனால் 2ஆம் தேதி வந்து அதுக்கான டீசரையும் ஆடியோ லான்ச்சிலையும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை வந்து ரஜினி சார் எடுத்து பேச போகிறதா சொல்லியிருக்காங்க. இதை வந்து லோகேஷ் கனகராஜே வந்து அறிவிச்சிருந்தார். என்ன அப்படின்னா, கதை சொல்லும்போது லோகேஷ் கனகராஜ் போய் ரஜினி சார்கிட்ட சொல்லியிருக்காராம், நான் வந்து கமல் சாருடைய ஃபேன் அப்படின்னு. பட் ரஜினி சார் அதை வந்து பெருசாக எடுத்துக்கலையா, அதை சிரிச்சுட்டு விட்டுட்டாராம். ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டப்பிங் வேலையெல்லாம் போகும்போது ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காராம், இவர் என்கிட்டயே வந்து நான் கமல் ஃபேன் சொல்கிறாரு, இவரை நான் ஆடியோ லாஞ்சில் வச்சு பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். அதனால் இந்த விஷயத்தை வந்து ரஜினி சார் வந்து ஆடியோ லாஞ்சில் பேசுவார் அப்படின்னு சொல்லி லோகேஷ் கனகராஜே சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் கூலி படத்தை பற்றின அப்டேட் வந்து நிறைய வந்துகிட்டு இருக்குது. அதில் அந்த இன்டர்வியூவில் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தார். கூலி படத்தில் அமீர்கான்லாம் வந்து தமிழ் படத்துலலாம் ஸ்ட்ரைட்டாக நடிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா அவ்வளோ பிஸியான ஒரு நடிகர். அவர் வந்து தமிழில் நடித்ததுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அமீர்கானும் சொல்லியிருக்காரு. என்னென்னா ரஜினி சாருக்காக தான் நான் இதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ தலைவருக்கு வந்து இங்கே இல்லை, பாலிவுட்லேயும் மாசு தான் அப்படிங்கிறது. தொடர்ந்து இந்த மாதிரியான சினிமா அப்டேட்டுகள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.